வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி கைது செய்யப்பட உள்ளாரா? கொடநாடு வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட கேரளாவில் இருந்து கைது செய்யப்பட்ட 4 நபர்கள் தற்பொழுது வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும், இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்பொழுது வரை குற்றவாளிகள் கொடுக்கின்ற வாக்குமூலம் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததன் காரணமாக நீதிமன்றம் இறுதி தீர்ப்பை ஒத்திவைத்தது. தற்பொழுது ஆதாரங்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு அதிமுகவின் ஆட்சி காலத்தில் நடந்த கொடநாடு பங்களாவின் கொள்ளை மற்றும் கொலை சம்பவங்கள் தற்பொழுது முடிவுக்கு வரப்போவதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, கிட்டத்தட்ட மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த இடமான கொடநாடு பங்களாவில் ஏறத்தாழ பல ஆயிரம் கோடி மதிப்பான தங்க நகைகளும் ஆவணங்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. மேலும் அப்பொழுது முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கண்டுங்காணாமல் இருந்ததன் காரணமாகத்தான் சரியான ஆவணங்களை கூட காவல்துறையால் கைப்பற்றவில்லை. மேலும் எப்பொழுதுமே கொடநாடு பங்களாவில் 2 காவலர்கள் எப்பொழுதுமே இருப்பார்கள். ஆனால் அன்றைக்கு மற்றும் எதற்காக அவர்கள் விடுப்பெடுத்தார்கள் என்ற பல்வேறு கேள்விகள் அதிமுகவை சுற்றி கொண்டே வந்தது. ஏன் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது கூட திமுக கொடநாடு பங்களாவின் கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தை வாக்குமூலமாக நாங்கள் ஏற்படுத்துவோம், அதற்கான வாக்குறுதியையும் கூறினார். தற்பொழுது திமுக ஆட்சி அமைந்து 3 ஆண்டுகளும் முடிவடைய போகிறது. ஆனாலும் தற்பொழுது வரை திமுகவினர்கள் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டதா என்று பார்க்குமேயானால் காவல்துறையிடம் இருந்து இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ துறை இந்த வழக்கை கைப்பற்றி தற்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இவர்கள் கேரளாவில் இருந்து கைது செய்யப்பட்ட மிக முக்கியமான 4 நபர்கள் முன்னாள் அமைச்சரான வேலுமணி மற்றும் தங்கமணி இவர்களது பெயரை கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இவர்கள் மூலமாகத்தான் நாங்கள் கேரளாவில் இருந்து வந்தோம் என்றும் சில முக்கியமான ஆவணங்களை கொடநாடு பங்களாவில் கேட்டார்கள் என்றும் அதை நாங்கள் கொடுத்தோம். அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது கார் டிரைவரான கண்ணன் அவர்களிடம் கொடுத்தோம், அதற்கு பிறகு எங்களுக்கு தெரியாது என்றும் கூறிவிட்டார்கள். இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்பந்தப்பட்டால் நேரடியாக அவரும் கைது செய்யப்படுவார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.